அதிமுகவினுடைய உண்மையான தொண்டர்களுக்கெல்லாம் இன்றைய நாள் மறக்க முடியாத நாள் தான். june24-1991 கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக முதன் முதலாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாள் தான் இன்னைக்கு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திமுகவில் இருந்தார். திமுகவினுடைய கொள்கைகளை தன்னுடைய திரைப்படங்கள் பூரா ஒரு சாமானிய மக்களுக்கு, பாமர மக்களுக்கு எடுத்து கொண்டு போய் சேர்த்தார். திமுகவினுடைய கொள்கை இதுதான் அப்படிங்கிறத கொண்டு போய் சேர்த்தார். திமுகவினுடைய கொடியாக இருக்கட்டும், திமுகவினுடைய சின்னமாக இருக்கட்டும், இரண்டையுமே தன்னுடைய படங்களில் பயன்படுத்தி மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தார். முதன் முதலாக காங்கிரஸை வீழ்த்தி அண்ணா தலைமையில் திமுக ஆட்சி அமைஞ்சது அப்படின்னா அதுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் முழு காரணம். அண்ணாவே சொல்லியிருப்பார், என்னுடைய இதயக்கனி எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லியிருப்பார். அண்ணா மறைவுக்கு பின்னாடி தான் அந்த கட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனை ஏற்பட்டது. அண்ணா மறைவுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா திமுகவினுடைய தலைவராக கலைஞர் கருணாநிதி அவர்கள் வர்றாங்க. அப்போ திமுகவினுடைய பொருளாளராக யார் இருக்கா அப்படின்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான் இருக்கிறாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கணக்கு கேட்க கலைஞர் அவர்கள் மறுக்க இந்த கட்சியில் ஒரு பிரச்சனை ஏற்பட்ட உடனே வெறும் 20 பொதுக்குழு உறுப்பினர்களை வச்சு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை கட்சியை விட்டு நீக்கிறாங்க. கட்சியை விட்டு நீக்கின உடனே எம்ஜிஆர் அவர்கள் திகைச்சு போயிருந்த சூழ்நிலையில தான் மக்கள் ஆதரவோடு ஒரு தொண்டர்களுடைய ஒரு இயக்கமாக ஆரம்பிக்கிறார். திரைப்படங்கள் நடித்தது மூலம் மக்கள் செல்வாக்கு பெற்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 1972 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார். கட்சி ஆரம்பித்த உடனேயே கட்டமைப்புகளை வலுப்படுத்துறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் இடைத்தேர்தல் வருது. திண்டுக்கல் இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடுது. 72 கட்சி ஆரம்பிக்கிறாங்க. 73 இடைத்தேர்தலில் சரியான கட்டமைப்பு இல்லாத சூழ்நிலையிலுமே எம்ஜிஆர் அவர்கள் திண்டுக்கல் இடைத்தேர்தலில் போட்டியிடுறாங்க. அந்த திண்டுக்கல் இடைத்தேர்தலில் யார் நிற்கிறா அப்படின்னா திண்டுக்கலை சேர்ந்த மாயத்தேவர் என்பவர் நிற்கிறாரு. அவர் கையில் சுயேட்சையாக இரட்டை இலை சின்னம் தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்படுது. திமுக காங்கிரஸ் என்று போட்டி நிலைமை மாறி அதிமுகவா திமுகவா அப்படிங்கிற ஒரு போட்டி உருவாயிருச்சு. காங்கிரஸ் சார்பில் சித்தன் நின்றார், திமுக சார்பில் பொன் முத்துராமலிங்கம் நின்றார், அதிமுக சார்பில் திண்டுக்கல் மாயத்தேவர் நின்றார். கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் திண்டுக்கல் மாயத்தேவர் வெற்றி பெறார்.
அன்னைக்கு இரட்டை இலை சின்னம் சுயேட்சை. இன்னைக்கு இரட்டை இலை சின்னம் அப்படின்னாலே அதுதான் அதிமுக அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்னைக்கு அதிமுகங்கிற ஒரு இயக்கத்தை வந்து ஆரம்பித்தாரோ அன்றைய நாள்லேருந்து இன்ன வரைக்கும் காங்கிரஸுங்கிற ஒரு கட்சி அதிமுக திமுக இரண்டு பேர்ட்டையும் மாறி மாறி இத்தனை சீட்டு கொடுங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிக்காமல் இருந்தால் திமுக காங்கிரஸ் என்ற நிலை தான் இருந்திருக்கும். இன்றைக்கி வந்து அதிமுக திமுக என்ற நிலையை மாற்றியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் கலைஞர் கருணாநிதி அவர்களால் வந்து ஆட்சிக்கு வரவே முடியலை. எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் நம்மளால் வந்து முதலமைச்சராக வர முடியாதுன்னு சொல்லிவிட்டு கலைஞர் அவர்களே நினச்சிட்டாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பின்னாடி முதன் முதலாக தமிழகத்தில் ஒரு பெண் முதலமைச்சராக வர்றாங்க. அவங்க தான் ஜானகி எம்ஜிஆர். இது தமிழகத்தில் வந்து சட்டப்பேரவை தேர்தல் வந்து நடக்குது. நடக்கிற சூழ்நிலையில் அதிமுக இரண்டாக பிளவுபடுது. ஒரு பக்கம் வந்து ஜானகி அணி, இன்னொரு பக்கம் ஜே அணி அப்படின்னு சொல்லி இரண்டு பிரிவாக இருக்குது. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் சத்துணவு திட்டத்துக்கு தலைவராக இருந்தவர். இது மேல்சபை எம்பியாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு அம்மா அவர்கள் வந்து போய் உட்கார்ந்த இடம் என்ன, எந்த இடம் அப்படின்னா இது அறிஞர் அண்ணா அவர்கள் உட்கார்ந்த இடத்துல தான் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுமே வந்து உட்கார்ந்துருந்தாங்க. இப்போ அதிமுக இரண்டாக பிளவுபட்டுருச்சு. ஜா ஜே என இரு அணிகளாக வந்து பிரிஞ்சிருச்சு. இப்போ ஜானகி அணி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா BH Pandian, RM Veerappan, ST Somasundaram இப்படியான ஆட்கள்லாம் வந்து இருக்கிறாங்க. இங்கிட்ட புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பக்கம்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து KKSSR, Thirunavukkarasu, Azhagu Thirunavukkarasu இப்படியான ஆட்கள்லாம் வந்து இந்த பக்கம் வந்து இருக்கிறாங்க. தேர்தல் ஆணையத்தில் போய் வந்து முறையிடுறாங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டாங்க, இரட்டை இலை சின்னத்தை முடக்கிட்டாங்க. இரட்டை இலை சின்னத்தை முடக்கின உடனே என்ன ஆகுது அப்படின்னா ஜா ஜே என இரு அணிகளாக வந்து தேர்தல் களத்தை சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சந்திக்க ஆரம்பித்த உடனே மக்கள் செல்வாக்கு யார் பக்கம் இருக்குது அப்படிங்கிறது தானே ரொம்ப முக்கியம். தேர்தல் ஆணையம் வந்து ஜானகி அம்மா அணிக்கு வந்து கொடுத்தது வந்து புறா சின்னம், புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு கொடுத்தது சேவல் சின்னம். இந்த இரண்டு பேருமே களத்தில் வந்து சந்திக்கிறாங்க. அதிமுக பிளவுபட்டவுடனே திமுக ஆட்சிக்கு வந்தது. அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து வெற்றி பெறாங்க. சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக போய் உள்ளே உட்கார்றாங்க. மக்கள் ஆதரவு அமோகமாக இருக்குது புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு. ஆனால் ஜானகி அம்மா அவர்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஆதரவு இல்லை. கட்சி பிளவுபட்டவுடனே எல்லாருமே வந்து திகச்சு போயிட்டாங்க. இரட்டை இலை சின்ன வேற முடங்கிருச்சு. ஜா ஜே என இரு அணிகளாக நிற்கிது. மக்கள் ஆதரவு யாருக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு போட்டி தான் அங்கே வந்து உருவாச்சு. அப்போ புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு வந்து மக்கள் செல்வாக்கு இருந்தது. உடனே ஜானகி அம்மா என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த கட்சியும் இந்த சின்னமும் அவங்கள்ட்டே இருக்கட்டும் சொல்லி அன்னைக்கு விட்டு கொடுத்தாங்க.
மக்கள் செல்வாக்குள்ள ஒரு தலைவியாக வந்து இன்றைக்கி ஜெயலலிதா வந்துட்டாங்க. அதனால் அவங்களுக்கு சின்னத்தை விட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு ஜானகி அம்மாள் அந்த சின்னம் கட்சி எல்லாத்தையுமே வந்து விட்டு கொடுத்தாங்க. கட்சி வந்து ஒருங்கிணைந்தது. கட்சி ஒருங்கிணைந்த உடனே எல்லாத்துக்குமே ஒரு சந்தோஷம். எல்லாருமே வந்து யார் யாரெல்லாம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து இழிவாக பேசினாங்களோ அவங்கள எல்லாமே வந்து கட்சிக்கு உள்ளே எடுத்துட்டாங்க. பிஎச் பாண்டியனாக இருக்கட்டும், ஆர்.எம். வீரப்பனாக இருக்கட்டும், இவர் எஸ்டி சோமசுந்தரமாக இருக்கட்டும், இப்படி மூத்த தலைவர்கள் எல்லாருமே வந்து இது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பின்னாடி வந்துட்டாங்க. இப்போ கட்சி இப்போ வந்து புரட்சி தலைவி அம்மா தான் அப்படிங்கிறத உறுதி பண்ணிட்டாங்க. 1991 தேர்தல் நடக்குது. இந்த தேர்தலில் திமுகவா அதிமுகவா அப்படிங்கிற ஒரு கடுமையான போட்டி வந்து நிலவுது. இந்த போட்டியில் யார் ஜெயிக்க போகிறா அப்படிங்கிறதான் நம்ம எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. புரட்சி தலைவர் இல்லாத காலத்தில் இன்றைக்கி வந்து புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் வந்து அதிமுகவினுடைய பொறுப்பை ஏற்றிருக்காங்க, பொதுச் செயலாளராகவும் ஆயிருக்காங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கும்போது தேர்தல் களம் அதிமுக திமுகன்னு இருந்தது. புரட்சி தலைவர் அம்மா காலத்தில் அது மாதிரி ஒரு தேர்தல் களம் அமையுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அரசியல் ஆலோசகரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அதை விட பல மடங்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செஞ்சிட்டாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். எந்த இடமும் விடாமல் சுற்றுப்பயணம் எல்லா இடங்கள்லையும் பிரச்சாரம் பண்ணி காங்கிரஸோட கூட்டணி வச்சு கிட்டத்தட்ட 225 இடங்களை வந்து வெற்றி பெற்றாங்க. தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைச்சாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். 1991 ஜூன் மாதம் 24ஆம் தேதி பன்சிலால் பரத்வாஜ் அப்படிங்கிற ஒரு ஆளுநர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு வந்து பதவி பிரமாணம் செய்து வச்சாங்க. இந்த நாளை நம்ம மறக்க முடியுமா? அன்றிலிருந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைவுற வரைக்குமே வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்னென்ன விதிகளை கொண்டு வந்தாங்களோ அந்த விதிகளில் எந்த விதமான மாற்றமும் செய்யாமல் கட்சியை வளர்த்தாங்க, தொண்டர்களை அதிகப்படுத்தினாங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கும்போது 1.5 கோடி தொண்டர்கள் வந்து இருந்தாங்க கட்சியில். எம்ஜிஆருடைய சட்டத்திட்ட விதிகளாக இருக்கட்டும், கட்சியினுடைய கட்டுப்பாடுகளாக இருக்கட்டும், எல்லாருமே இராணுவ கட்டுக்கோப்போடு பாதுகாத்து வச்சுருந்தாங்க அதிமுகவை. ஆனால் இன்றைக்கி அதிமுக எப்படி இருக்குது அப்படிங்கிறது நமக்கே வந்து சொல்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது. அதிமுகவோட தலைமை நான் தான் அப்படிங்கிறாங்க, 2.5 கோடி தொண்டர்களுக்கு தலைவன் நாங்கிறாங்க. இன்றைக்கி அதிமுகவோட என்ன நடக்குதுன்னு கட்சியின் தலைமைக்கே தெரிய மாட்டேங்கி. அம்மா விட்டுட்டு போன இந்த அதிமுகவை நம்ம வலிமைப்படுத்தணுமே சொல்லிட்டு இப்போ நான் தான் தலைமை அப்படின்னு சொன்ன வந்த எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கி அதிமுக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிட்டார். அன்றைய அதிமுக புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அன்றைய இருந்த அதிமுக வேறு. இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி கையில் அந்த அதிமுக சிக்கி தவிக்குது, சின்ன பின்னமாக போச்சு, ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லாருமே வந்து சொல்லுவாங்க, ஒரு பெண் இந்த அரசியலில் எப்படி உள்ளே வர முடியும், அதனால் இப்படி ஆணாதிக்கம் மிகுந்த இந்த காலத்தில் வந்து பெண் வந்து அரசியலுக்கு வர்றது ரொம்ப கஷ்டமாச்சு அப்படிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அதையெல்லாம் உடைச்சாங்க.
தகர்த்தாங்க. என்னால் இந்த அரசியலில் வர முடியும், ஜெயிக்க முடியும், நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வர முடியும் சொல்லி இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவர் தான் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். எல்லாத்துக்குமே ரோல் மாடல் அவங்க தான். 2014 நாடாளுமன்ற தேர்தலில் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சொன்னாங்க, குஜராத்தை சேர்ந்த மோடியா தமிழ்நாட்டை சேர்ந்த லேடியா அப்படின்னாங்க. மக்கள் வாக்குகளை அள்ளி கொட்டினாங்க. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் 37 இடங்களை வந்து வெற்றி பெற்றாங்க. அப்போ வந்து பொன் ராதாகிருஷ்ணனும் அன்புமணி ராமதாஸ் 2 பேர் தான் ஜெயிச்சாங்க. அந்த அளவுக்கு வந்து மக்கள் செல்வாக்குள்ள ஒரு தலைமை, மாற்றுக் கட்சியினரை கூட இது ஈர்க்கக்கூடிய அந்த ஒரு ஆளுமை, ஒரு தைரியம் அப்படின்னு சொன்னால் புரட்சித் தலைவி அம்மா தான் இன்ன வரைக்கும் சொல்லுவாங்க. உங்களுக்கு பிடித்த ஒரு பெண் ஆளுமை யார் அப்படின்னு சொல்லி கேட்டு பாருங்க யார்ட்டையாவது, புரட்சித் தலைவி அம்மா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைமை முதன் முதலாக தமிழ்நாட்டில் வந்து பதவியேற்ற நாள் தான் இன்று. இன்றைக்கி நம்ம உண்மையான அதிமுக தொண்டர்கள் யாரும் வந்து மறக்கவே முடியாது. அதிமுகவை பொறுத்தளவில் என்றைக்குமே நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது. நன்றி, வணக்கம்.